Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிற எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு நம்மளோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஹாப்பி தீபாவளி, ஹாப்பியாக கொண்டாடுங்க. எங்களுக்கு இங்கே அம்மா வீட்டில் தீபாவளி எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன என்ன பண்ற?
பார்க்குறாங்கடி ஃபேன்ஸ்.
சரி, இதுதான் சாரோட லுக். நாங்கள் வீடியோ எடுக்கும்போது ஒரு ரெண்டரைக்கு மேலே இருக்கும். பாப்பா அந்த டைம்லலாம் தீபாவளி ட்ரெஸ் போட்டு மதியம் சாப்பிட்டுட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. இப்போ ஈவினிங் விளையாண்டுட்டு இருக்காங்க. என்னோட லுக் இதுதான். நாங்கள் வீடியோ எடுக்கும்போது பக்கத்தில் பசங்களாம் இருந்திருந்தாங்க பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் சிரிப்பு காமிச்சிட்டே இருந்தாங்க. அதனால் அப்படி நின்றுட்டு இருந்தோம். பாப்பாவோட லுக் பாருங்க. என்ன சாப்பிட்டோமா?
சொல்கிறேன், இது பிடி, இது பிடி, அந்த சைடு அப்படியே பிடி.
ம், என்ன சாப்பிட்டேன்? பிடிச்சுக்க.
ம்,
ம்,
சரி.
சரி போதும், கீழே விடு. என்னம்மா சாப்பிட்டேன் தேஜு? என்ன சாப்பிட்டேன்? இப்போ தானே சாப்பிட்டேன்.
சிக்கன் அப்புறம் தோசை.
இட்லி. குளிச்சுட்டு ரெடியாகும்போது ஹாப்பியாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் மொபைல் விஷயத்தில் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்காங்க, அதனால் சரியாக பேசலை. இந்த பார்ட்டு வந்து தீபாவளிக்கு பலகாரம் செய்கிறோன்னு ஒரு மூணு பொருள் மாதிரி காமிச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் செஞ்சது எதுவுமே வீடியோ போடல. குலோப் ஜாமுனோட முடிச்சுக்கிட்டே இல்லைங்க, அதுதான். இது வந்து தீபாவளிக்கு முந்தின நாள் எடுத்தது. அம்மாவுக்கு உண்மையாகவே தீபாவளி அன்னைக்கு தான் ரெஸ்ட் இருந்தது, அதுவும் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம். இது முந்தின நாள் வந்து ஃபுல் நைட் முடிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு ரெண்டு கிலோ அரிசிக்கு வந்து ஒரு கிலோ வெல்லம் எடுத்திருந்தாங்க. அது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு எங்களோட சொந்தக்காரங்க வீட்டில் தான் போய் அரிசியெல்லாம் இடித்து பாவு காய்ச்சி மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதிரசம் சுடுறதுக்கு வந்து மூணு நாள் ஆகும். இதை வந்து முன்னாடி கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன். இப்போ வந்து அப்பா தான் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஹெல்ப் அப்பா செய்வாங்க. அதில் அம்மாவுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அப்பா இடித்து கொடுத்தாங்க, அம்மா சலிச்சிட்டு இருந்தாங்க. சலிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் தான் பாவு காய்ச்சுவாங்க. அம்மாவுக்கு ஃபுல் நைட் டைமில் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சதில் அம்மா தூங்குறதுக்கு ரெண்டரை மூணு மணி ஆகும். நைட் ஃபுல்லாக தூங்கிட்டு ஒன்பது மணிக்கு மேலே எந்திரிச்சு கிளம்பி போவாங்க. அந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருந்தது. அப்போது நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டேன். இப்போ வந்து டைம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே இருக்கும். அன்னைக்கு பாவெல்லாம் காய்ச்சியாச்சு. அரிசி இடிச்சிருக்கோம்ல, அதில் வந்து இப்போ தான் பாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கிலோ வெல்லத்துக்கே சின்ன கிளாஸில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றாமல் அதை விட கம்மியாக தான் ஊற்றணுங்களாம். நாங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம், எப்படி வரப்போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மொத்தமாக சேர்த்து பெரட்டுங்க பார்ப்போம்னு சொல்லி தான் பெரட்டிக்கிட்டு இருக்கோம். அதிரசம் எப்படி வருதுன்னு தெரியல, இப்போ பெரட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, இப்போ தான் தீபாவளி வைபே வருது.
தேஜும் அவங்க மாமா கிட்ட வெடி வாங்க போயிருக்கான். பில்லா எங்கே எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு பார்ப்போம். வீடியோவில் காமிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது என்ன?
ரோபின் வாங்கிருக்க எவ்வளோ பெருசு? Two hundred.
ம் இது எவ்வளவு இந்த ஒரு பாக்கெட்?
Five hundred.
பா
வெளியே கேட்ட வந்து ஒரு பீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னாங்க.
ஆ
அப்புறம் அங்கே எம்எம்ஏல போயிட்டு ஃபோர் ஃபிஃப்டி சொன்னாங்க.
அப்போ இது ஒரு பீஸ் எவ்வளோ?
Fifty rupees.
ம் வேறு எல்லாத்தையும் எடுங்க வெளியே. இது என்ன பாம்பு மாத்திரையா?
இல்லை, கீழே போட்டு பாப்பாக்காக வாங்கினேன்.
ஓஹோ, தேஜுவுக்காக.
ம்.
இது சீனிப்படி. இதெல்லாம் பாப்பா பிடிப்பாள் என்னன்னு தெரில. சரி நம்ம இருக்கோம்ல. இது மட்டுமா? இப்போ வாங்கியிருந்தது கூடவே லக்ஷ்மி வெடி, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கம்பி மத்தாப்பெல்லாம் ஒரு பெரிய பெரிய பாக்கெட்டு, அப்புறம் அண்ணாவும் கொடுத்துருந்ததுமே நிறைய இருந்தது. இப்படிலாம் தான் வெடி வாங்கிட்டு வந்திருந்தோம்.
லூசு ஆமாத்தா கிறுக்கு. இதை மட்டும் கொஞ்சம் வெடித்தா போத்தா இன்னொரு கூடி வெடி கொடுத்தா
இது என்ன டேப்பு மாதிரி?
பெரிய வெடியெல்லாம் கொடுத்துருக்குறேன்.
எனக்குதே.
ஐயோ இந்த மாதிரி
உனக்கு என்ன? ஏன் நான் வெடிக்க மாட்டேனோ?
நான் எவ்வளோ பெருசு வாங்குறதுக்கா பார்க்குறியா? ஆ, நான் எவ்வளோ பெருசு வாங்குறதுக்கு பார்க்குறியா? ஆ, அங்கே பாரு.
ஐயோ, அந்த தலைவணி என்னத்துக்காக இதென்ன தப்புல தூக்கி தூக்கி எரியுது அப்படி
எடுக்க வேணாம் வெளியே.
பதத்து போயிருமா?
ஆ, உனக்காக நிறைய வாங்கிட்டு வந்து பாரு.
ஆ வெளியே எடுக்க வேணாம். இந்த இப்ப போய் ரோட்ல வெடி ஓடு. இந்த பார்ட்டு வந்து தீபாவளி அன்னைக்கு காலையில் சமையல் வேலை ஆரம்பித்ததே ஒரு ஏழு இருபது இல்லாட்டி ஏழு நாற்பது இருக்கும். ஏன்னா காலையிலேருந்தே மழை தூறிக்கிட்டு இருந்தது. மழையெல்லாம் பார்த்துட்டு தான் வெளியே சமைக்கணும்னு இருந்தேன். அதனால தான் எப்போதும் போல் அவருக்கு தான் இப்போ சாப்பாடு செய்ய போகிறோம். ஏன்னா அவங்க இட்லி தோசையெல்லாம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க.
நல்ல நாள், மட்டன் சாப்பிடுவோம், அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும்னு அவருக்கு சாப்பாடு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நேற்று ரசம் வச்சுருந்தோம், அது இருந்தது, அது கொஞ்சம் சூடு பண்ணணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் மட்டன் வரும், நம்மளுக்கு இட்லி சமைக்கணும். அம்மா ஃபுல் நைட் போயிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து தான் அவங்க குழம்பு வச்சுக்குவாங்க. நான் வந்து இட்லி சமைச்சிட்டு தேங்காய் சட்னி வைக்க போகிறோம். மேடம் ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த பார்ட்டை எத்தனை பேர் விரும்புறீங்கன்னு தெரியாது. ஆனால் சீனி வெடி தான். அஞ்சு வயசில் இருக்கும்போது வெடி வெடிச்சனா என்னன்னு தெரியாது. ஆனால் நாங்கள் வெடி வெடிக்கும் போது தேஜுமே பார்த்து பயப்படுறதும் உண்டு. ஆனால் இந்த வருஷம்லாம் அவள் மத்தாப்பு கையில் பிடிச்சாங்க, அதுதாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப பயப்படாமல் நம்ம சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பயம் விட்டுரும் அப்படிங்கிறதுக்காகவே கையை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்தோம். அதுலேயுமே ஹாப்பியாக இருந்தாங்க.
ஆ குடு.
அது பெருசா இருக்குமா?
அப்ப சின்னதாப்பா.
ஆ, சின்னதாப்பா.
குடு, நான் உனக்கு சொல்லி தரேன்.
புடி புடி, அது என்ன நெருப்பு ஆகல.
இரு. ஆ, நீ புடி அக்கா. இரு இரு, கையில வேகம் அப்படி நான் தான் பிடிப்பேன்.
அக்கா தான் அப்பா, நீ புடி.
ஆ, ஆ.
கொஞ்சம் ஆயிருந்துச்சா?
ஆ, போதும் போதும்.
இது வந்து ஒரு எட்டு எட்டரை இருக்கும். சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இட்லி அவிச்சிட்டு இருக்கேன். தேங்காய் சட்னி வைக்கிறதுக்கு அம்மாச்சி தேங்காய் உரிச்சிட்டு இருக்காங்க. இட்லி அவிச்சிட்டு இருக்கும்போதே வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாமே உரித்து ரெடியாக வச்சுருக்கோம். மட்டனும் வந்துருச்சு. அவங்க எண்ணெயெல்லாம் தேய்ச்சிட்டு இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வெறும் இட்லியாகவே எனக்கு குடுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டாங்க. டைம் இப்போ ஒரு நாலரை இருக்கும். கருப்பசாமி கோவிலுக்கு போகிறோம். பூ, அதுக்கப்புறம் அங்கேயும் போய் பட்டாசு வெடிக்கிறதுக்கு நான், அண்ணி, அண்ணியோட பொண்ணு தேஜு எல்லாரும் போகிறோம். வாங்க இன்னைக்கு போயிட்டு வரலாம்.
Happy Diwali to you. வாடா, உன் கூடயே வர்றாள் அந்த பிள்ளையா. இங்கிட்டு வா. இங்கிட்டு வா. ஏன் தெரியும் என் பின்னாடியே வரும். இது பத்து வச்சுனே, அதான் பத்தாயே.
கத்து. இது வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு வெடி வெடிச்சிட்டு இருந்த டைமில் எடுத்தோம். இது வந்து மத்தாப்பு தான். மத்தாப்புமே பயப்படாமல் வச்சுட்டு மேடம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பாருங்க. ஆ இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில். ஆ ஓடியா ஓடியா ஓடியா.
இது வந்து தீபாவளி அன்னைக்கு மறுநாள் காலையிலேருந்து நைட்டு வரையும் நல்ல மழைங்க. அன்னைக்கு தான் எங்களுக்கு நல்ல டைமும் கிடச்சிது. அதிரசம் முறுக்கு ரெண்டுமே நாங்கள் மறுநாள் தான் சுட்டு எடுத்தோம். உண்மையாகவே சொல்கிறேன், அதிரசம் எல்லாமே முடிஞ்சது. முறுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். வீட்டில் இருக்க ரெண்டு பேரை பாருங்களேன்.
காமி அங்கே இரு.
அம்மா இங்கிட்ட போய் காட்டு.
இங்கிட்டு காட்டு.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சிருக்கும். நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுக்கு மறுநாள் காலையிலேருந்து நைட்டு வரையும் நல்ல மழைங்க. சுத்தமாக எந்த வேலையுமே செய்ய முடியல. இன்னைக்கு காலையிலேருந்து வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் சாயங்காலத்துக்கு மேலே கூட மழை வரலாம். நேற்று பெஞ்ச மழையில் இன்னைக்கு காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற கிளைமேட்டில் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் எங்கள் ஊரில் கூட ஸ்கூல் பசங்கள்லாம் லீவ் விடுவாங்களோன்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் லீவ் இல்லை. ஆனால் நிறைய டிஸ்ட்ரிக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் மட்டும் லீவுன்னு சொல்லியிருந்தாங்க. மழை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க. ஒரு நாலஞ்சு நாளைக்கு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இன்னைக்கு இங்கே மழை இல்லை, சாயங்காலம் இதுக்கப்புறம் பெய்யலாம். ஓகே, எங்கள் வீட்டில் இந்த வருஷம் தீபாவளி இப்படி தான் போச்சு. நீங்கள் நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணேங்கிறத சொல்ல மறந்துடாதீங்க. நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணேங்கிறத சொல்ல மறந்துடாதீங்க. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you. Bye bye சொல்லு.
ஆ.